பேசுவார்.
முதல் உரை நீங்க ரெண்டாவது மூணாவது உரை தான் ஆக்சுவலி.
ஹலோ, மைக்கு இல்லாட்டி இருக்கட்டும், பேசல சார். பேசுங்க. இல்ல சார், எனக்கு அது இருக்கு. வேலூர் சோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சி முதல் முறையாக துவக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட பெருமார்களுக்கும், ஜோதிட குருமார்களுக்கும், ஜோதிட மாணவர்களுக்கும், ஜோதிட ஆசிரியர்களுக்கும் என் முதல் வணக்கம். இந்த ஜோதிட மாநாட்டுல நம்ம எதுக்காக வந்திருக்கோம், எந்த காரணத்துக்காக அந்த கூட்டம் அமைக்கப்பட்டதுன்னு நினைச்சிட்டீங்கன்னா, நம்ம கிட்ட கத்துக்கக்கூடிய மாணவர்களோ, இல்ல நாம கத்துக்கக்கூடிய மேற்றுகளையோ, இல்ல நாம கத்துக்கக்கூடிய ஆசைகளையோ நாம உருவாக்கணும். வெறும் ஜோடத்தை மட்டும் வந்துட்டோம் மாநாட்டுக்கு, மாநாட்டுல ஏதோ ஒரு மேட்டு கிடைக்கும், ஆனா கருத்தரங்களை தான் ரொம்ப விஷயங்கள் கிடைக்கும். நன்றி. அடுத்த முதல் முறையாக நம்ம உள்ள அடி குரல் போய். ஆமா, இல்ல குரல் பாருங்க, மைக்கை தாண்டி என்னோட குரல் வரும். அப்போ இந்த எனக்கு முத முத போன வருஷம் முதல் மேடை பேச்சு இந்த வேலூர் சோழ ஆராய்ச்சியாளர் சங்கம் தான் எனக்கு அனுமதி கொடுத்துட்டு என்னுடைய முதல் படிய கையை பிடிச்சு நடக்க கூட்டு வந்த செல்வசார் அவர்களுக்கும், இந்த ஜோட இந்த வேலூருக்குள்ள நுழைஞ்ச உடனே எனக்கு விருந்து கொடுத்து உபசரிச்சு எனக்கு முதல் விருந்து கொடுத்து என்னை ஜோடராக ஆக்கினார் எங்க ரவிராஜ் ஐயா சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும், மேடையில் முதல் முறை என்னை மேடை ஏற்றி பேச வைத்து அழகு பார்த்த எங்களது ஆசான் திரு ஆஸ்ட்ரோ பாலா சார் அவர்களுக்கும், சதி சார் அவர்களுக்கும், நமது சோழ ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதற்கண் வணக்கம். முத முதல் நம்ம துவங்கும் போது சாமியை வச்சுதான் துவங்கணும்னு சொல்லுவாங்க, ஆன்மீக லைனுக்குள்ள போவோம். ராமாயணத்துல ஒரு முக்கியமான பகுதி, ராமாயணத்துல ஒரு முக்கியமான பகுதி. இந்த முக்கியமான பகுதியில என்ன சாராம்சம் இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா, புனர்பூச நட்சத்திரம். அதுல ராமர் பிறக்கல. அப்போ அதுல நம்ம குருவோட பங்களிப்பு என்ன? உச்சம். ரைட், இப்ப ஒரு கட்டத்துக்கு வருவோம். அப்போ குருவோட நட்சத்திர திசை எத்தனை சொல்லுவான்? 14 வருஷம் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப 3 பாதம் மிதுனத்துல விழுந்துருது, 4வது பாதம் தான் கடகத்துல விழுது.
நட்சத்திரம் இருப்பு 4 வருஷம் வச்சுக்கோங்க, 4 4 வருஷம். அதுக்கடுத்த நட்சத்திர இருப்பு நம்ம சனி தசையில வர்றோம். சனி தசைக்கு 19 வருஷம், 19 4 23. ஆக இந்த கருத்தரங்களை இப்ப கேட்டீங்கன்னா நீங்க ஜோட உலகத்துல பார்க்காத, கதையில கேட்காத ஒரு பகுதியை நான் உங்களுக்கு தொட்டு காட்ட போறோம். ஏன்னா வந்து திருமணம் முடிச்சுக்கிறார். உதாரணத்துக்கு அந்த காலத்துல பாலிய திருமணங்கள் நடந்தது உண்டானா ராமர் கதையை வச்சு சொல்லிக்கலாம், பாலிய திருமணம் நடந்தது சொல்லலாம். ஏன்னா ராமர் கல்யாணம் பெரிய ஊர் இல்லையா, விஸ்வாமித்திரர் விஸ்வாமித்திரர் வந்து அந்த மாணவ பருவத்திலேயே திருமணம் நடத்திட்டார். ஏன் அப்படிங்கிறீங்களா, சூரிய குலத்தில் பிறந்த ஹரிச்சந்திர மகாராசனை நம்ம இந்த மாதிரி குடும்பத்தையும் பிள்ளையும் பிரிச்ச ஒரு பாவத்துக்கு ஒரு புண்ணியம் தரணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் திருமண வைபவத்துக்கு அவர் கூட்டு போறாரு. அப்ப புனர்பூச நட்சத்திரத்தை தாண்டி வந்த ராமருக்கு சனி இள வயசுல சனி கல்யாணம் முடிச்சா அந்த குடும்பம் என்னத்துக்கு எப்படி எந்த மாதிரி செதறணும், செதறதங்க மாதிரி எப்படி போகுங்கிறது ஒரு சின்ன பாவம். குருதசையில பிறந்த ராமருக்கு சனி தசை நடக்கும்போது கல்யாணம் நடக்குது. உண்மையில இல்லைங்களா? சொல்லுங்க. எங்க இப்ப நம்ம சோழ வந்தோம்னா முதல்ல கை தட்டி உற்சாகம் பண்ணவே இல்லையா? கை தட்டி பார்ப்போம். இல்ல பத்தல, தேட்டே அலணும். அப்போ இந்த ராமரோட கதையை நம்ம சொல்றோம். ஏன்னா இப்போ ஓடிட்டு நமக்கு புனர்பூச நட்சத்திரம் வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த குரு ஆரம்பிக்குமே அதுக்காக ஆரம்பிக்கும். அப்போ அந்த சனி தசை நடக்கும்போது இள வயசுல எப்பவுமே சனி தசை வந்து நடந்துச்சுன்னு ஒரு கல்யாணம் ஆகணும்னா 30 வயசுக்கு மேல கல்யாணம் முடிச்சு வச்சா தான், நம்ம முடிச்சு வச்சா தான் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். எல்லாம் சீரார் கல்யாணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குழந்தை பருவத்தில் நடந்த செல்லா கல்யாணம் சொல்லுவாங்க. இப்ப சட்டம் முன்னாடி பாலிய கல்யாணம் உண்டு. உண்டுவாரதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு மாப்பிள்ளைய சேர்த்து வச்சு இது பொண்ணு இது மாப்பிள்ளைன்னு சேர்த்து வைப்பாங்க. அதெல்லாம் முறிஞ்சு இப்ப வேற காலங்கள் மாறிடுச்சு. இருந்தாலும் ராமர் திருமணம் நடக்கும் பொழுது இளம் வயது, அதாவது விளையாட்டு பருவமான வயசு, முறைப்படியான கல்யாணங்கள் நடக்கவில்லை. பந்தய பொருளில் ஜெயித்த ஒரு பொருளைத்தான் மனைவியாக்கினார். தாய் தப்பு முறைப்படி பொண்ணு கேட்டு போல முறைப்படி நடக்கல. சரி, இது எப்படி கல்யாணம் சாத்தியமாச்சு? அந்த காலத்துல எல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் பார்க்கணும், ஊர் பெரியவர்கள் நிச்சயம் பண்ணுவாங்க, பிக்ஸ் பண்ணுவாங்க, நட்சத்திரம் பார்க்க மாட்டாங்க, ராசியை பார்க்க மாட்டாங்க. எப்படி அந்த கல்யாண கிராமத்தை நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரியாளர்கள் முன்னிலையில், குருநாதர் முன்னிலையில், இல்ல குலகுரு முன்னிலையில், இல்லது இந்த குலதெய்வத்தை வழிபடக்கூடிய பூசாரி முன்னிலையில் நடத்துவாங்க. அது மாதிரி குரு முன்னிலையில், குரு பார்வையில், குருவின் கைப்பிடி, குருவின் அனைத்து தோஷம் இல்லை. ராமருக்கு திருமண தோஷம் அப்ப வரல. நல்லா கேட்டுக்கோங்க, இதுதான் கரெக்டான பாயிண்ட்டுக்குள்ள உள்ள கொண்டு வராங்க. அப்ப ராமருக்கு கல்யாணம் முடிச்சு போய் குரு பக்கத்துல இருந்தாரு. அவர் வந்து தசரத மகாராஷ்டிரத்தை போய் கொடுத்தாரு. எப்பா நான் கேட்டதுக்கு உன் பிள்ளைய கொடுத்த, அந்த அக்னி வளர்த்துக்கும் போது அந்த அரக்கிய கொட்டுறதுக்காக கொடுத்த கடமை செஞ்சுட்டேன், இதோ அதை விட உனக்கு அதிர்ஷ்டமான பரிசு இந்த இருக்காரு ராமருக்கு உன் மருமகன் இந்த இருக்கா, இந்த புடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒப்படைக்கும் பொழுது குரு அது வரைக்கும் இருந்தாரு. அது வரைக்கும் சனி தசை அவர் ஆக்டி வைக்கல. குருவோட பார்வையில இருக்க போய் ராமருக்கு சனி தசை வேலை செய்யல. குரு கையில ஒப்படைச்சிட்டு வெளியே போனாரோ இல்லையோ அங்க வந்துடுத்து ஆபத்து. எப்படி வந்துச்சு? தசரத மகாராஜுக்கு அங்க யாரு மூலியத்துல சத்தியம் வாங்குறா, இந்த நாட்டை ஆடுறதுக்கு என் புள்ள ஆளணும், இவர் வனவாசம் போகணும்னு சத்திய பிரமாணம் முதல்ல அங்க வார்த்தை கோர்வை அங்க வந்து தசரத சக்கரவர்த்தி எப்பயுமே சனிதசை நடந்தா தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. இது நெசமா போயா நீங்க பாத்துக்கலாம். ஜாதகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க பாத்துக்கலாம். சனி தசை இள வயசுல நடந்தால் ஒண்ணு அந்த வீட்டுக்குள்ள தங்க மாட்டான், இல்ல வீடை சுத்த மாட்டான், இல்ல நாடோடி வாழ்க்கை மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப சனி தசை முடிகிற வரைக்கும் ராமருக்கு சனி தசை வேலை செய்ய ஆரம்பிச்சோன்ன வீட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறார். எங்க தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. சனி தசை நடந்தா தகப்பனுக்கும் பிள்ளைக்கும், அப்ப தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் அதனால வெளியேறி போயிடுறாங்க. சனி தசை ஆரம்பிச்சிச்சு. சனி தசை கொஞ்சம் மெல்ல ஆரம்பிச்சிச்சா சீதை அங்க போகும்போது வனவாசத்துக்கு போகும்போது அங்க பாருங்க சோதனை பாருங்க. சீதை ஒரு வீட்டுக்கு மருமகளா வரும்போது என்னென்ன சோதனை வருது பாருங்க, அதையும் சொல்ல வரேன். முத முத வீட்டுக்கு போயிருக்கா, வீட்டுக்கு போய் மருமகளா போய் அந்த வீட்டுக்குள்ள குத்துவிளக்கேத்தல, அந்த வீட்டுக்கு மாமனார் மாமியாருக்கு அந்த சாத்திர சம்பிரதாயம் செய்யல. அப்படிப்பட்ட அவருக்கு மர உரி தரித்து, மர உரி தரித்து என்பது என்னன்னா அந்த ஆடைகள் எந்த ஆச்சாரத்துக்கும் உதவாது. பண்டாரம் பரதேசியில விட மேன்மையானது. இது வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பரதேசி என்றால் பர என்றால் உலகம், தேசி என்றால் உலகத்தை சுத்துபவன். அந்த மாதிரி ஒரு கோலம். அந்த கோலத்துல அவங்க டிராவல் ஆகி போறாங்க. போகும்போது அங்க ராவணனால் கவரப்பட்டு சீதையை விட்டு பிரிகிறாங்க. இங்க கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா நீங்க உங்களுக்கு சரியான பகுதி சார், எனக்காக கொஞ்சம் கவனிங்க, ஒரு நல்ல பகுதி. அப்போ இந்த காலத்துல சீதைய தூக்கிட்டு போயிட்டாரு. சீதையை தூக்கிட்டு போன உடனே சீதையை தூக்கிட்டு போனா ராமர் மனக்கவலையில இருக்கார். சடாயை காப்பாத்த போற சடாயு அவுட்டு. சீதையை யாராவது காப்பாத்த முடியும் அத்தனை அவுட் ஆகிட்டே இருந்தாங்க. சீதையோட தோஷம் பாருங்க, எங்கிட்ட எல்லாம் போது பாருங்க. ஒரு வீட்டுக்கு வாழ வந்த போற மருமக காலடி வச்சுன மாமனாரை விட்டு கொஞ்சம்னா மாமனார் அவுட்டு. மாமனார் இறந்துட்டாரு. இந்த வீட்டை விட்டு போகும்போது மாமனார் அவுட்டு. ஆக அவங்க கைப்பட ஒரு கர்ம காரியங்கள் பண்ணல, கர்மத்தை பண்ண விடல. சனி தசை எப்படி வேலை செய்யும் பாருங்க, சனி தசை எப்படி வேலை செய்யும் பாருங்க, கர்மத்தை பண்ண விடல. அப்ப எங்க போய் பண்றாரு? அந்த தோஷத்தை நீக்கிறதுக்கு. ஏன்னா கர்மத்தை விட்டா கர்மம் ஒன்பதாம் பாவம் வேலை செய்யாது. கர்மத்தை சரியா செய்யணும்னா பாக்கியஸ்தோட வேலை செய்யாது. அப்ப கர்மஸ்தலத்தை செய்யும் போது அங்கே ஜடாயுக்கு ஈம காரியங்களை செய்கிறார்.
சனி பகவானுக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா? சனி தசையில என்ன செய்யும் தெரியுமா? கர்மா காரியங்களுக்கோ இல்ல ஒரு வேற ஒரு காரியங்களுக்கோ எந்த ஒரு காரியத்தையும் சின்ன சனி தசையோட மனம் குளிர்ந்து அவனுக்கு மேன்மையான ஒரு இடத்தை கொடுப்பாரு. அப்ப கொடுக்கும்போது அந்த இடத்த ஜடாய்க்கு கர்ம காரியங்கள் செய்யும்போது தகப்பனோட தோஷம் விளையுது. பிரேத தோஷம் இருந்தால் ஒருத்தன் வாழ்க்கை முன்னேற முடியாது. நல்லா இதை கேட்டுக்கோங்க. பிரேத தோஷம் இருந்தால் அப்ப தகப்பனுக்கு இந்த குத்தம் எந்த ஒரு பரிகாரம் செய்யலையே ராமரு. அப்ப அது பிரேத தோஷம் தானே. அந்த பிரேத தோஷத்தை வச்சு தானே வெளியே வந்துருக்கிறாரு. இறந்தவர் தானேங்க. இறந்தவர் வெளியே வந்தா பிரேதம் தானே. அந்த பிரேத தோஷத்தை என் மகன் கொல்லி வைக்கலையே, இறங்கிருக்கும் இல்ல, சாபம் கொடுத்துருக்கும் இல்லையா? அப்போ வெளியே வரும்போது பிரேத தோஷத்தை பார்க்கும்போது இதை ஈடு கட்டுறதுக்காகத்தான் ராமர் அங்கே ஜடாய்க்கு ஈம காரியங்களை செய்து அதை நிவர்த்தி செய்கிறார். சரி, இப்ப ராமர் என்ன செய்யறாரு? உக்காந்துட்டு இருக்காரு. பொண்டாட்டி என்னடா வந்த இடத்துல பொண்டாட்டியை பறி கொடுத்தோம், ஊருக்குள்ள போனோம்னா ஐயா கொஞ்சம் கவனிக்கோங்க, பொண்டாட்டியை பறி கொடுத்தோம், அப்ப ஊருக்குள்ள போனோம்னா தப்பா நினைப்பாங்க, என்னடா இப்படி பறி கொடுத்துட்டோமே நொந்து நூலாகி பொண்டாட்டி அவன் தூக்கிட்டு போயிட்டானே, அவன் எங்க இருக்காரோ எப்படி இருக்காரோ எங்க கண்டுபிடிக்கணும்னு ரூட்டு தெரியாம உட்காந்துட்டு இருக்காரு. நல்லா கேட்டுக்கணும், நல்ல பகுதி. அப்ப உட்காந்துட்டு இருக்கும்போது அங்க இருந்து வேகமா ஒருத்தர் சேவன் வரான். சாமி சாமி அப்படின்னா, என்னப்பா உங்களை தேடி இவர் வந்திருக்காருங்க, வர சொல்லுப்பா. வந்தாச்சு. எப்பா நீ யாருப்பா நீ? நல்லா கவனிச்சுங்க, நல்ல பாயிண்ட். யாருப்பா நீ? நாங்க தாங்க விபீஷணன் தம்பி. என்னப்பா வந்திருக்கிற? நான் தான் வாலியோட தம்பி. எதுக்குப்பா வந்திருக்க? அழுகுறான். சும்மா சொல்லுப்பா. இங்க ஏற்கனவே பொண்டாட்டி போன கவலை என்ன பண்ணல, என் பொண்டாட்டிய வாலி தூக்கிட்டான். என்னது ஓ பொண்டாட்டி தூக்கி போயிட்டாங்களா? ஆடா பாவி, என் பொண்டாட்டி தூக்கிட்டு போயிட்டான்னா ஓ பொண்டாட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் வேலை வெட்டியா, வேற வேலை வெட்டியே கிடையாதாடா. ஆடா பாவிகளா அப்படின்னு அன்னைக்கு முடிவு பண்ணார் ராமர். இனிமே பிரத்தியார் மனைவியை தூக்க கூடாதுன்னு ராமர் எடுத்த முடிவுலதான் அந்த இடங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு பிறகு ராமாயண காலம் கதை முடிகிற வரைக்கும் பிரத்தியார் மனைவியை வேற யாருமே தூக்கல. ராமர் எடுத்த முடிவுக்கு பிறகு யார வாலியை தண்டிச்சாரு. வாலி தண்டிச்சு ராவண தண்டிக்க பிறகுதான் யாருமே அதுக்கு பிறகு அவை இருக்கல. அங்க ஏகபோகமா வாழ்ந்து காட்டினாரு. இந்த கதையின் நிறைவுதி அடுத்த இதுல சொல்றேன். இப்போ கதைக்குள்ள வருவோம். இப்ப நம்ம ஏழாம் பாவத்தை பத்தி நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். சரி, இதுக்குள்ள வருவோம்யா. இப்ப 12 கட்டம் இருக்கு ராசி கட்டம். 12 கட்டம் இருக்கு ராசி கட்டம். அதுல நம்ம 6 மாசம் பகல் 6 மாசம் இரவு தேவலோக கட்டம் போடுறோம். 6 மாசம் இரவு 6 மாசம் பகல் போடுறோம். என்ன நடக்கும்? கிருஷ்ண இந்த சார் என்ன சார் சொல்லுவோம், கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம் மாதிரி அது என்ன போடுவோம் நம்ம? உத்தராயணம் தட்சிணாயனம். நல்லா கேட்டுங்க, உத்தராயணம் தட்சிணாயனம். உத்தராயணம் வந்து பகல் பொழுது, தட்சிணாயனம் வந்து இரவு பொழுது. உத்தராயணத்தை நோக்கி டிராவல் பண்றதெல்லாம் தெய்வ பூசைகள் வழிபாடு. இங்க டிராவல் பண்ணும்போதெல்லாம் பரிகார வழிபாடு. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதை கொஞ்சம் நல்ல சரக்கு, இதை கிராமத்து ஸ்டைல் சரக்கு. இங்க எடுத்து பாத்தீங்கன்னா.
பண்ணும்போது என்ன சொல்றோம்? சுக்லபட்ச கிருஷ்ணன் போறோம் இல்லையா? உத்தராயணம் தட்சிணாயனம், உத்தராயணம் பகல் பொழுது எல்லாம் தெய்வ வழிபாடு நோக்கியே பரிகாரம் செய்யும். இங்க பரிகாரம் வேலை செய்யும். இங்க தெய்வ வழிபாடு, இங்க பரிகார வழிபாடு. என்ன ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க எடுத்துக்கோங்க. இப்ப ஒரு சின்ன சம்பவம் சொல்றேன். மார்கழி மாசம் எல்லா கோயிலும் திறந்திருக்கும் வழிபாடு. பகல் இப்பொழுது மெல்ல ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்கள் அங்க ஆரம்பிக்கும். அங்க அந்த ஆரம்பிச்சு மார்கழி ஆரம்பிச்சோடனே எல்லா கோயில்களும் பீடங்கள் கோயில்கள் எங்கெங்க இருக்கோ அத்தனை திறந்து வழிபாடு ஆரம்பிக்கும், வழிபாட்டை நோக்கி பயணிக்கும். அதுக்கப்புறம் தையில எங்க இருந்தாலும் சரி பண்டிகை, இந்த பூமிக்கு பண்டிகை, நாலாம் இடத்துக்கு தோஷத்துக்கு, நாலாம் இடத்துக்கு உண்டான விவசாய நிலம் இருக்கு இல்லையா, அதுக்கு உண்டானது கால்நடைகளுக்கு எல்லாம் வழிபாடு பண்ணி செய்வாங்க. மாசி மகம் அந்த குலதெய்வத்தை நோக்கி பயணிப்பாங்க. பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரத்துல யாரு, அது ஒரு காவல் தெய்வங்களுக்கு, உக்கிரமான காவல் தெய்வத்துக்கு அந்த வழிபாடு நடக்கும். சித்ரா பௌர்ணமி ஆற்றில் நீரோட்டம் உள்ள பகுதிகளில் வழிபாடு செய்வார்கள். வைகாசி விசாகம். ஆக இந்த நட்சத்திர அமைப்பு எல்லாமே, இந்த நட்சத்திர எனக்கு இந்த மைக் எடுக்கும். இந்த நட்சத்திர அமைப்பு எல்லாமே எந்த காலகட்டத்தை பார்த்தாலும் சரி பகல் பொழுதுலேயே வழிபாடாக மாறிடும். அதுக்கடுத்து ஆனி மாசத்துக்கு பிறகு ஆடி வரும்போது பரிகாரங்கள் வரும். ஆடி திருமாங்கல்ய கயிறுகளை எடுத்து, சரடுகளை எடுத்து நூல் கோர்த்து கணவனை நினைத்து திருமாங்கல்ய கயிறை கட்டக்கூடியது சரடு பரிகாரம். ஆவணி அவிட்டம் உபநயனம், பூணூல் உபநயனம், அதுல ஒரு பரிகாரம் வந்துட்டா இல்லையா? சரடு சரடு ஆக பரிகாரம். அப்போ உபநயனம் எடுக்கிறவங்க இப்ப தீட்சை வாங்கணும், குருதீட்சை வாங்கணும்னா அந்த உபநயனம் பண்ணாதான் அவங்களுக்கு அந்த காரிய சித்தி கிடைக்கும். அப்போ ஆவணி மாசம் ஆவணி அவிட்டத்தன்னைக்கு உபநயனம் பண்ணுவா. அந்த பண்ணியாச்சுன்னா அந்த ஆவணி அவிட்டத்துல பண்ணக்கூடியவங்க யாரா வித்தக்காரங்க யாரு இருந்தாலும் சரி, எனக்கு பூணூல் போடுற தாத்பரியம் கிடையாது அப்படின்னா அந்த பூணூல் போடுற இடங்களை போய் நீங்க பாத்தீங்கன்னா குருவோட பார்வை உங்களுக்கு கிடைக்கும், குருவின் ஆசியும் கிடைக்கும். அங்கவே நீங்க பணி நிமித்தமாக செஞ்சீங்கனால் அந்த இடத்துல குருவி நிமித்தமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக ஆடி 18ஆம் பெருக்கணிக்கு திருமாங்கல்ய சரட்டு கயிறு, ஆவணி அவிட்டத்தன்னைக்கு இந்த பூணூல் உபநயம் 3 நூலு 9 நூலு 6 நூலு 7 நூலு பிரிவு போடுவாங்க. இந்த 9 நூல் போட்டாச்சுன்னா எல்லா வித்தையும் கத்துக்கிட்டவங்க, வேதத்தை முழுமையா கத்துக்கிட்டவங்க. உபநயனம்னா முதல்ல ஒரு பையனுக்கு 7-8 வயசுக்கு மேலாச்சுன்னா அந்த பையனுக்கு உபநயனம் போடுவாங்க, அங்க கொண்டு போயிடணும். அதை என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்துக்கோங்க, ஸ்மார்த்தா, ஸ்மார்த்வா, வைஷ்ணவா, சைவா, 4 மத கோட்பாடு பிராமணர்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் செட்டியார் ஒரு பிரிவு இருக்குது, ஆச்சாரியார்னு ஒரு பிரிவு இருக்கு, ஆசாரி பிரிவு இருக்கு. இவாளுக்கெல்லாம் பூணூல் போடுவாங்க. அவங்க பூணூல் போடும்போது இங்கெல்லாம் முடி போடுவாங்க. அந்த ஆவணி வட்டத்துல பரிகாரமாக நல்லா கேட்டுக்கோங்க. ஆவணி மாசத்துல ஒரு வீட்டுல தத்திரி முடிச்ச பீடை இருக்குது, அது இருக்குது, எனக்கு போகலைன்னா ஆவணி மாச வழிபாடுல சூரியனோட ஆட்சி, சூரியனோட வீட்டுக்கிட்ட சூரியன் அந்த இடத்துல டிராவல் பண்ணும்போது இங்க பண்ணீங்கன்னால் அங்கே தோஷங்களை விளக்கக்கூடிய பவர் அங்க கிடைக்கும். கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அப்போ இங்க இந்த காலகட்டத்துல நீங்க ஆவணி, அதுக்கப்புறம் புரட்டாசி ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, நம்ம எந்தெந்த தெய்வத்துக்கு நம்ம பரிகாரம் செய்யணுமோ அந்த இதுக்கு பண்றோம். அதுலயும் பாருங்க, நவராத்திரி கொலு, இறைவனை நோக்கி விரதம் இருந்து செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் ஐப்பசி ஐப்பசி முன்னோர்களை நினைத்து வழிபடுவது, அவங்கள வரவழைச்சு வீட்டுக்கு இந்த தீபாவளி அமாவாசைக்கெல்லாம் கும்பிடுறோம் இல்லையா? ஆக பரிகாரம். கார்த்திகை மாசம் முருகனுக்கு மலைபடு, ஐயப்பனுக்கு மலைபடு, நோம்புரு, விரதமிரு, கோட்பாடை கடைப்பிடி அப்படின்னு சொல்லக்கூடிய. ஆக இந்த வளர்ச்சியில வரக்கூடிய பட்சங்கள் இருக்கு இல்லையா? அந்த வளர்பிறை எப்படியோ அது மாதிரி சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் எப்படியோ அது மாதிரி உத்தராயணம் தட்சிணாயனத்துல 6 மாசம் இந்த தெய்வ வழிபாடு, 6 மாசம் பரிகார வழிபாடு. இதை சரியா செஞ்சுட்டீங்கன்னா தோஷங்கள், நட்சத்திர தோஷங்களோ கிரக தோஷங்களோ வராது. இது ஒரு காலகட்டம். அடுத்த கதைக்குள்ள போமா? ஒரு எப்பயும் போர் அடிக்க மாதிரி பேசக்கூடாது இல்லையா? ஒரு அஞ்சாம் பாவத்தை எடுத்துக்கோங்க. 5 7 அஞ்சாம் பாவத்துல காதல் பாவமா கையில எடுத்துக்கோமா? அஞ்சாம் பாவத்தை காதல் பாவமா கையில எடுத்துட்டீங்கன்னா அஞ்சாம் பாவத்துக்கு என்ன சொன்னா காதல், ஒரு நல்ல ஜோடி பூங்கால போய் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லா அழகா லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவனும் அவனும் அவ்வளவு பாசமா இருக்காங்க. ஏங்க இனிமே நான் பிறந்தோம்னா அடுத்த பிறகு இருந்தா உங்களோட தான், உங்களை தான் நான் கணவனா கட்டிக்கூட அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அவன் மெய் மறந்து போறான். சரி உனக்கு திங்க என்ன அவ கேக்குறா, இது வரைக்கும் பேசிக்கிட்டு தானே, திங்க எனக்கு எதுவும் வாங்கிட்டு வர மாட்டியா அப்படின்னு. அதை திண்ணி பண்ண போல இரு நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி போய் கடையில போய் வாங்கிட்டு வரான். நொறுக்கு திண்ணி நிறைய வாங்க போயிடான். வாங்கிட்டு வந்து உட்காந்து பின்னால உட்காந்து பின்னால ஓடி போய் கண்ணை கையை வச்சு பொத்துறான். நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா ஒரு பகுதி தான் அஞ்சாம் பாவத்துக்கு உண்டானது. அப்ப கண்ணை பொத்திட்டு பல குரல்ல கேக்குறான், மாற்று குரல்ல கேக்குறான், நான் யார் தெரியுதா? அப்ப அவ சொல்றா, நீ எழுத்த விட்டு சுரேஷா? இல்ல. நீ பக்கத்து விட்டு ரமேஷா? இல்ல. அப்போ அவ ரமேஷா சுரேஷா கார்த்தியா அப்படி இப்படின்னு கேக்குறான். கையை உதறிட்டு என்ன நான் ஒண்ணு கேக்குற ஒண்ணுமே சொல்லாம இல்ல இல்லைன்னு சொல்றேன்னு கையை உதறிட்டு பாக்கா இவ, என்னங்க நீங்களா, எப்பங்க வந்தீங்க? நான் இப்ப கவனிக்கவே இல்லைங்க, சாரிங்க அப்படின்னு. அவ ஏங்க அழுறீங்க? நான் ஒன்னு நினைச்சலடி, இப்ப பேர் சொன்னியே, ஏத்துட்டு ரமேஷ் சுரேஷ் எல்லாத்தையும் சொன்னியே, ஏன் இதுல பாலா சார் பேர சொல்லல, சதி சார் பேர சொல்ல, நவக்கிரக சார் பேர சொல்ல, ஏன் எல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு. வாங்கங்க, நான் எனக்கு வெக்கமா இருக்குங்க. ஏமா பாலா சார் வந்து எனக்கு ரிசர்வ் பேங்க் அப்படின்னு ரிசர்வ் பேங்க் என் பேர்ல எழுதி வைக்கிறேன்னு சொன்னாருங்க. ஏமா அப்ப இவரு நம்ம இன்னும் பாத்துட்டு இருக்கியா, செல்வ சார் பேர சொல்லியா? செல்வ சார் பேர சொன்னாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, இன்னும் விட சொல்லவே இல்லைங்க. எதுக்கு சிரிக்காருன்னு தெரியல, என்னத்துக்கு சிரிக்காருன்னு தெரியல, எப்படி சிரிக்காருன்னு தெரியல. கேட்டா எனக்கு வாங்கித்தான் பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்லைங்கிறார். சரி சதி சார் பேர சொல்லி, ஏமா ஏன் அப்படின்னு இது பண்ற? போங்க சதி சாருக்கு போன் பண்ணா 2 வாரம் கழிச்சு தான் போன் எடுக்காரு. அலோன்னு சொல்லி எடுக்கக்குள்ள I love யூன்னு சொல்லக்குள்ள ஏற்கனவே அவருக்கு எனக்கு கமிட் ஆயிருது. சதி சாருக்கு என்ன வேணாலும் சரி, என்ன வேணாலும் பேசு, எப்படி வேணாலும் பேசு, ஆனா இனி ஆளை விட்டுன்னு சொல்ல மாட்டாரு. நல்லா யோசிச்சு முடிவு நிக்க, உன் தலையில நீ ஏன் மழை அரைச்சிட்டாரு சொல்லிடுவாரு. இப்படி ஒரு மாதிரி இருக்கும்போது அவ சொல்றா, இது என்னன்னா இந்த பாவங்கள் வரும்போதுதான் காதல் பாவங்கள் எப்படி இருக்கும்னா நகைச்சுவை உணர்வு, புதன் சேர்ந்து சுக்கிரன் சந்திரன் என்னோட அம்சங்கள் இருந்துச்சுன்னா நகைச்சுவை உணர்வோட அவங்க காதல்கள் தொடரும், டிராவல் ஆகும். இது ஒரு கணக்கு. இதுல அடுத்து சொல்றாங்க கேட்டுக்கோங்க. சரி, லக்கணத்தில் செவ்வாய் இருந்து லக்கணத்தில் செவ்வாய் இருந்து ஏழில் சுக்கிரன் சந்திரன் மற்ற பாவங்கள் இருந்தால் அவங்களுக்கு காதல் வந்து அந்த காதலி அழகுக்கு அழகா இருப்பா, பெண்களே பொறாமப்படக்கூடிய அழகா இருப்பா, மத்தவங்க வியக்கக்கூடிய அழகா இருக்கும். அப்படிப்பட்ட சந்திரன் ராசியில இருந்தாலும் சந்திரன் கூட இல்ல இந்த ராசி அதிபதியோ இல்ல சந்திரன் உச்சம் ஆட்சி வாங்கியிருந்தாலோ அவனுடைய காதல் எப்படி இருக்கும், அந்த காதலி முகம் அவ்வளவு பிரகாசமா இருக்கும். பெண்ணுக்கு பெண்ணே பொறாமப்படுற அளவுக்கு இருக்கும். அதான் அந்த காலத்து பாட்டு, ஒரு கவிஞன் அந்த பாட்டு பழைய பாடல எழுதி வச்சிருக்கான், பெண்ணுக்கு பெண்ணே பொறாமை கொள்ளும் காதல் இதுதான் அப்படின்னு சொல்லி முடிச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பாவத்தை அந்த பாட்டு படிப்பாங்க. அப்போ அந்த பெண்ணே பொறாமப்படுற அளவுக்கு அந்த அழகு அப்படி இருக்கும். அப்படிப்பட்ட அழகானவள் அந்த காதல் வயப்படுறதுக்கு இப்படி இருப்பாங்க. சரி, இன்னொரு கட்டத்துக்கு வந்துருவோம். ஏன்னா அடுத்தடுத்து பேச்சாளர் வந்துட்டீங்க, குறைக்கணுங்கிற காரணமா வரேன். அடுத்த ஒரு காலகட்டத்துக்கு வருவோம். நகைச்சுவை உணர்வோட நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்ப ஒரு பொண்ணுக்கு நீங்க பொருத்தம் பாக்குறீங்க, பொருத்தம் இல்லை. ஒரு 25 ஜாதகம் 35 ஜாதகம் பார்த்தா பொருத்தம் இல்லை. அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கு, 30 வயசை தாண்டிடுச்சு. அப்போ கல்யாணமே ஆகாதுன்னா எல்லாரும் கல்யாணம் ஆகாத கையை வச்சுட்டாங்க. அந்த பொண்ணோட அப்பா ஜோசியக்கார்ட்ட போய் கேட்கிறாரு, ஐயா என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, நான் என் கண்ணை மூடுறதுக்குள்ள ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எனக்கு இந்த இது நல்லா இருக்கும் இல்லையா, நான் போய் இறந்து போயிட்டேன்னா என் பொண்ணுக்கு யாருமே கிடையாது, நான் அனாதையா இருக்கேன், அதுக்கு ஏதாவது வழி சொல்லக்கூடாதா? பாருங்க ஐயா ஜோசியர் ஐயா, இதுக்கு பார்த்து சொல்லுங்க, எப்படி என் பொண்ணுக்கு கல்யாணம் நடத்தி கொடுங்க. நீங்க மனசு வச்சால், சோழர்கள் மனசு வச்சால், நீங்க உங்க சாஸ்திரத்தை ஆராய்ஞ்சு அதுக்குள்ள ஊடுருவி பார்த்தீங்கன்னா யாரு தெய்வமே கைவிட்டாலும் சோழர்கள் கைவிட வேண்டியதில்லை. சோழர்கள் ஆராய்ச்சி பண்ணால் அந்த பொண்ணுக்கு திருமாங்கல்ய பாக்கியம் இருக்குது. நீங்க பண்ணக்கூடாது ஐயா, நீங்க என் பொண்ணு நாளைக்கு இறந்து போச்சுன்னா நான் இறந்து விட்டா என் பொண்ணை பார்க்கல, என் பொண்ணுக்கு பின்னால பாக்குறக்கா அப்படின்னு ஒரு ரூட்டு கொடுக்கணும். அந்த ஜோசியர் முத முத பாக்குறாரு. இதை நல்லா ஜோசியர் எல்லாரும் கவனிச்சுக்கோங்க. கைவிடப்பட்ட ஜாதகத்துக்கு அடுத்து என்ன? ஒரு பெண்ணு வந்தா மாப்பிள்ளை இருக்கும், கல்யாணம் இருக்கும் இல்லையா, கல்யாண யோகம் இருக்குது. ஆனா எந்த ஜாதகம் பொறுத்து நம்ம நட்சத்திரத்தை பொறுத்து தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கடுத்து ஒரு மிராக்கிள்ஸ் ஒண்ணு இருக்குது. அப்ப என்ன சொல்றாங்க, பாக்குறாங்க. ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அங்கே பார்க்கும் பொழுது பாக்குறாங்க, ருது ஜாதகத்தை கையில எடுக்காங்க. ருது இது ஆளான பொண்ணு மாமன் உனக்கு தானே. என்னடா மாசி மாசம் ஆளானு மாமன் உனக்கு தானே சினிமா பாட்டு இருக்காங்க. சினிமா பாட்டு இருக்கிற சாதாரணம் இல்ல, சோழத்து அடிப்படையில ஒரு சின்ன டிஷ் வச்சிருக்கலாம். மாசி மாசம் ஆளானோம்னா அந்த சொந்தக்கார மாமன், அத்தை புள்ள மாமன் புள்ள அவனுக்குன்னு இந்த யோனி பொருத்தத்துல செட் ஆகும்போது இவன் மாமனுக்கு மட்டுமே தான் மாமனை தேடி தேடி பிடிச்சி விருப்பப்பட்டு காதலிச்சியோ இல்ல விரும்பியோ அவனைத்தான் கேட்டவன் காத்திருப்பா. அதனாலதான் அந்த பாட்டை மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் உனக்கு தானேம்மா. அதுக்கடுத்த ஒரு பாட்டு சொல்லியிருக்கான், நல்லா பாருங்க, ஊர்காவல மரத்தை சொல்லியிருப்பான், மாசி மாசம்தான் சொல்லு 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 அப்படின்னு படிப்பாங்க. ஏன்னா அந்த மாசி மாதத்துல ஒரு பொண்ணு ருதுவானால் இல்ல பிறந்தா கூட வச்சுக்கோங்களேன். ஆக ஜனனமும் அதுதான், பிறப்பும் அதுதான். ருதுங்கிறது தான் அவளுக்கு ஜனனம் மாதிரி, மறு ஜனனம் மாதிரி. அப்போ அந்த பாவத்தை எடுத்துங்க. சித்திர மாசத்துல அதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு. ஃப்ரீயா இருக்கும் நம்பர் வாங்கி கேளுங்க, என்னென்ன மாசத்துல அந்த பிள்ளை ருதுவாக பிறந்தானா எப்படி பொருத்தமாக்கலாம்னு சொல்லி கேளுங்க, நான் சொல்லிடுறேன். ஆக இப்படி இருக்கும்போதே பாட்டு கவிஞர்கள் அந்த பாட்டை பிணைச்சி எழுதியிருக்காங்க, சோடத்தை பத்தி உள்ள தெளிவு எழுதியிருக்காங்க. இந்த மாசங்கள ஒரு பொண்ணு வந்தால் இந்த ஆடவருக்கு இந்த பொண்ணு பொருந்தும். அதுக்கு நட்சத்திர பொருத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பெரிய ஆளுங்க அந்த காலத்தை கூடி பார்ப்பாங்க. என்னப்பா சரி செவ்வாய் வீக்கு இந்த பொண்ணு யாருக்கு இந்த ஜாதகம் பார்க்க போறோம், என்ன செய்யறாங்க? ரைட்டு, இவளுக்கு ஆடு மேய்க்கிற பையனை கட்டி வை, கட்டி வச்சாங்க. அந்த காலத்து பொண்ணுங்களை கட்டி வச்சாங்க. நாலாம் இடத்து தோசை இருக்கு, ரைட்டு, மாடு மேய்க்கிற பையனை கட்டி கொடு. நாலாம் இடத்து தோசை இருக்கு, மாடு மேய்க்கிற பையனை கட்டி கொடு. சரி, அதுக்கடுத்து என்ன தோசம்? இவனுக்கு 10ஆம் இடத்து பாவகம் கொஞ்சம் லேட்டா வேலை செய்யுது, இவளுக்கு 11ஆம் இடத்து பாவகம் நல்லா இருக்கு, தொழில் பண்றவனுக்கு பொண்ணு கொடு. பிரிச்சு கொடுத்தாங்க பெரிய ஆளுங்க, பிரிச்சு வச்சாங்க. அந்த காலத்து ஜோசியர் மறைமுகமாகவே உதவுனாங்க. இன்னைக்கு நம்ம காசை மட்டும் வாங்கிட்டு அவங்களை பொருத்தம் மட்டும் பார்த்து கொடுக்குறோம். பொருத்தம் பார்த்து கொடுத்தாலும் கல்யாண மண்டபத்தை தான் அவங்க தேடி போறாங்க தவிர நம்ம கொடுத்த பொருத்தத்தை தாண்டி அவங்க ஏதோ தப்பு பண்றாங்க. எத்தனை தப்பு பண்றாங்க பாருங்க. அப்போ அவங்க அந்த மாசத்தை குறிச்சு கொடுக்கும் பொழுது நீ ஆட்டுக்காரனை கட்டிக்கோ, நீ மாட்டுக்காரனை கட்டிக்கோ, நீ விவசாய கட்டிக்கோன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த காலத்துல வந்து தொழில் அதான், வணிகம், விவசாயம், மாடு மேய்த்தல், ஆடு மேய்த்தல். சரி, அவளுக்கு அந்த பாவத்துக்கு அந்த பொண்ணோட ஜாதகத்துக்கு கணவனா வரக்கூடியவனுக்கு ஜாதகத்துல சுத்தக்கூடிய அளவுக்கு சந்திரனோ சனியோ இல்ல ராகுவோ இருந்தா சுத்திக்கிட்டே வரக்கூடிய தொழில் என்னது? ஊருக்கு போய் ஏலம் போட்டு வைப்பான். அந்த காலத்தை பாருங்க, ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு இருக்கும், மண்ணெண்ணெய் விளக்குல வேற விளக்கு இருக்கும். அந்த ஜவுளி அவருக்கு ஏலம் போட்டு வைப்பான். பெட்ஷீட் ஏலம் பாருங்க அப்படிமா, அந்த ஏலம் போட்டு பொண்ணு கொடுப்பாங்க. அப்படி ஊருக்கு போவாங்க. சரி, அவனுக்கு நல்லா சரியில்லையா, நடப்பு தசை தெரியலையா, ராட்டம் சுத்தம் பொண்ணு கொடுப்பாங்க. இப்படி தேர்ந்தெடுத்து இந்த மணமகன் இவளுக்கு, இந்த மணமகன் இவனுக்குன்னு ஆய்வு பண்ணி அப்ப கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம நட்சத்திர பொருத்தத்தை பார்த்து நம்ம சொன்னாலும் இப்போ வரக்கூடிய பொண்ணு படிச்சா படிச்ச மாப்பிள்ளை தான் கட்டுவேன், இல்ல செல்வம் சார் மாதிரி மாசம் மாசம் சம்பளம் 30,000 40,000 வாங்குற பொண்ணு பையன் தான் கட்டுவேன், இல்லையா இங்க இருக்க மாதிரி வைப்பேன், ஜோசியக்காரனை கட்டிக்க மாட்டேங்கிறா. எங்க ஜோசியக்காரன் பொண்ணு கட்டு பாருங்க, நீங்க வைப்பான் பொண்ணு கொடுத்தா வைப்பா. ஜோசியக்கார அம்மா அவன் மகளே ஜோசியக்காரன் கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஒத்துக்கிறோமா இல்லையா? அப்போ இந்த பாவங்கள்லாம் தாண்டி சோழர்கள் வந்து சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கல்யாணம் நடக்காத கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கோம், பூட்டி கிடந்த கோயிலை திறக்க வச்சிருக்கோம், கும்பாபிஷேகம் பண்ண வச்சிருக்கோம். இன்னைக்கு எத்தனை கோயிலுக்கு எவ்வளவு எவ்வளவு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, ஜோசியம் வந்துருக்குது, பேர் சுற்றுலா வைக்கிறோம். இப்படி எல்லா தொழிலுமே எடுத்துக்கிட்டு போனோம்னா சரியா இருக்கும். இந்த ஒரு பாவத்துல சார் பேசலாமா? ஏன்? ஆக எது இல்ல கொட்டுறத மொத்தமா கொட்டணும்னா 3 மணி நேரம் ஆயிடுச்சு சார். அப்போ இந்த பாவகத்துல பார்க்கும் பொழுது நீங்க கடைபிடிச்சுக்கோங்க. சரி, அடுத்த கட்டத்துக்காக போவோம். இப்ப சுவையான பகுதி 4ஆம் பாவகம் தாய்ஸ்தானம் இல்லையா? தாய்ஸ்தானத்துல நீங்க கேட்காத ஒரு புராணத்தை சொல்றேன், கேட்டிருக்கீங்க. ஐயப்பன் கதை நீ பார்த்திருப்பீங்க, எல்லாருக்கும் ஐயப்பன் கதை தெரியும். ஐயப்பனை பத்தி, ஐயப்பனுக்கு வாகனம் என்ன? புலின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். புலி அல்ல, குதிரை.
ஐயப்பனுக்கு வாகனம் குதிரை. சரி, அவர் என்ன செய்யறாரு? பயிற்சி எடுக்கிறாரு. குதிரை அரண்மனையில இருக்கும்போது புலியை வச்சா பயிற்சி கொடுப்பாங்க, குதிரை வச்சு தானே கொடுத்தாங்க. அப்ப அவர் வந்து வேட்டையாட வேட்டைப்பிடினா வச்சிருந்தாங்க. அப்ப உள்ள இளவரசர்கள் ராஜாக்கள்லாம் குதிரையோட ஓட்டத்துக்கு எந்த மிருகங்கள் ஈடு கொடுக்குதோ அதை வேட்டையாடி பயிற்சி எடுப்பாங்க. அப்படி பயிற்சி எடுக்கும்போது அவனுடைய சிறிய அன்னையார், கொஞ்சம் கவனிச்சு பாருங்க எல்லாரும், கொஞ்சம் இது முக்கியமான கதை, நீங்க கேள்விப்படாத கதை. அப்ப ஐயப்பனுக்கு இது வரைக்கும் புலி வாகனம் புலி வாகனம் எல்லாம் நினைச்சிருந்தீங்க. புலி வாகனம் அல்ல, குதிரை தான் வாகனம். குதிரை தான் அவர் டிராவல் பண்ணுவாரு, குதிரை தான் போவாரு. ஒரு நாட்டு இளவரசனுக்கு குதிரை தான் கொடுப்பாங்களா, புளியை கொடுப்பாங்களா? புலி வேட்டை அங்க போனோடனே தாய்க்கு புலிப்பால் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போதான் புளியை தேடி அந்த புலிப்பாலை கொண்டு வர போறாங்க. இவர் போறாரு. அந்த புலியானது நல்லா கவனிச்சுங்க, முக்கியமான பகுதி. புலி அந்த குட்டிகளுக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது எல்லா இதுவும் ஒழிச்சு இவர் ஐயப்பனை பார்த்தோன்னே அந்த குட்டிகள்லாம் தாய் புலிகிட்ட ஒண்டிக்கிட்டு பால் குடிக்கிறது பயங்கிறது, எங்க கொன்றுவாங்களோ. ஏன்னா நிறைய வேட்டையாடுறவங்க புலி செத்ததை, மிருகங்களுக்கு செத்தெல்லாம் வேட்டையாடி செத்தெல்லாம் அந்த மிருகங்கள் பார்த்த உடனே அந்த புலி, ஏம்மா நீ போயிட்டேன்னா எனக்கு பசியா இருக்குமா, போக முடியாதுமானோடனே ஐயப்பன் கிட்ட வர்றாரு. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு முக்கியமான பகுதி. அப்ப ஐயப்பன் வந்து கிட்ட வந்து கேட்கிறாரு, புலியை பார்த்து பாரு, புலியோட பாசையை தெரிஞ்சுக்கிறாரு. கேட்கிறாரு என்ன அப்படிங்கிறாரு. இல்ல இந்த மாதிரி நான் என் பிள்ளைகளுக்கு நான் பசியமத்திட்டு வரேன், பசியமத்த பிறகு நீ கூப்பிடு, நீ கொன்றாத அப்படின்னு சொல்லுது. ஏ பெண் புலியே, நான் உன்னை கொல்ல வரல, என் சிற்றன்னை கேட்டான்னு புலிப்பால் கட்டு வந்தேன், அதனாலதான் உன்னை கூப்பிட்டுருக்கேன், அதை நான் இங்கேயே தர்றேனே. இல்ல இல்ல, என் தாயார் நேரடியாக வந்து அந்த பாலை உன் விருப்பப்படி உன் விருப்பத்துக்கு இணங்க நீ கொடுத்தேனால்தான் இந்த பால் என் தாய்க்கு சித்தியாகும். அப்ப அந்த புலி அழுகுது, நான் இப்படி வந்துட்டோம்னா என் பிள்ளையில பார்க்க ஆள் கிடையாது அப்படின்னு அழுகுது. அப்ப ஐயப்ப சொல்றாரு, நல்லா கேட்டுக்கோங்க, இது நல்ல பாயிண்ட். ஐயப்பன் கேட்கிறாரு, என்ன குறை, ஏது குறை? எனக்கு தாயோட வளர்ப்புல நான் பார்க்கல, நான் உன்னை இருகரம் குப்பி தாயாக நினைக்கிறேன். புலிய தாயின்னு சொன்ன அந்த புலி அழுகுது, புலி அழுகுது, புல்லரிக்கக்கூடிய காட்சி தான் அது. தாய் என்னை தாயா இருக்க அம்மா அப்படின்னு சொல்றாரு. அந்த புலி தன் குட்டிகளுக்கு பால் கொடுத்த அம்மா ஸ்தானத்தை இங்க உணருது. மகனேன்னு சொல்லிட்டு ரெண்டு காலத்துக்கு சோற்று மேல போடுது, இந்த புஸ்தத்து மேல போடுது. மகனேன்னு சொல்லி சோற்று மேல சாஞ்சுக்கிட்டு ஐயப்பன் மேல அழுகுது. நான் எப்பயுமே துண்டாடப்பட்டு தனியாக இந்த காட்டில எல்லா மிருகங்களையும் ஒதுக்கப்பட்டு நான் அனாதையாக இருந்த காலத்தில் என்னைய தாய் என்று சொல்லக்கூடிய அவைப்ப ஐயப்பா நீ எனக்கு சொன்னையே, உனக்கு என்னப்பா வேணும் கேளு, நான் தாயா இருந்து இருக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லம்மா, நீ கேளுமா அப்படின்னு. இல்ல, இனிமே மிருகத்தை வேட்டையாடக்கூடாது, சத்தியமாக இன்றிலிருந்து இந்த நிமிஷமாக உண்மைக்கும் சாட்சியாக, இயற்கையின் சாட்சியாக, இந்த வனாந்தரத்தின் சாட்சியாக நான் இனிமேல் மிருக வதைய மிருக வேட்டையை நான் ஆட மாட்டேன். சரி ஐயப்பா, வேற என்ன செய்யணும்? வேற நீ உனக்கு கொள்கை இருக்கா? இல்ல, எனக்கு என் அம்மாவுக்கு முன்னாடி வந்து நீ நடந்து வந்து நீ வந்து என்ன போறோம், நடக்க வேண்டாம், அற்புதமான அழகான பிறவிய கொடுத்த நீ ஒரு சாமி, உன்னைய நான் தூக்கிட்டு போறேன். நீ எப்ப என்னைய தாயின்னு சொன்னையோ மனமுருக தாயின்னு சொன்னையோ, என்னை கட்டி பிடிச்சி ஆலிங்கனம் செய்து என்னைய தாய் என்று தாய்க்கு இணையாக சொன்னையோ, அந்த நிமிஷமே நீ மகனாயிட்ட தாயாயிட்ட, நீ என் மேல ஏறியா உக்காரியா, நான் உன்னை கூட்டு போற அரண்மனைக்குன்னு சொல்லிட்டு அந்த தாய் புலி மகனை தூளில் சுமக்கும் பொழுது அதோட எடை வெயிட் தெரியல. என்னைக்கும் தாயான பிள்ளைய தூக்கினா சரி, பிள்ளை எவ்வளவு வெயிட்டா இருந்தாலும் சரி தூக்கும் போது லைட் வெயிட்டா இருக்கும், வெயிட் தெரியாது. அப்படிப்பட்ட தாய், அந்த தாய் புலியானது ஐயப்பனத்துக்கு சமந்து டிராவல் ஆகி போய் பாலை கொடுத்து வர்றாரு. இங்க வெளியே வரும்போது அந்த ஐயப்பனுக்கு அந்த ஐயப்பன் சொன்ன வாக்கை காப்பாத்தி காட்ட விட்டுறாரு. அந்த புலி கும்பிடுது, என்றில் இருந்தாலும் உன் பேர் இருக்க வரைக்கும் எனக்கு என்னப்பா இருக்கும் தாயே, என்னைய புலி வாகனம் என்று இனிமேல் உன்னை சொல்லுவாங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கதையை நீங்க பார்த்திருப்பீங்க, இது வித்தியாசமான போகுது இல்லையா? ஏன் நாலாம் ஸ்தானத்துக்கு உண்டான தாய் ஸ்தானம் சொல்றாங்க? தாய் ஸ்தானம் எல்லாத்தையும் பெற்றுத்தரும், ஒரு ஆபத்து குட்டி உயிர்களையும் காப்பாற்றுறதுக்கு உண்டான அந்த இதை சொல்லும் பொழுது அங்கே தாயானது அந்த புலிக்குட்டி அந்த ஸ்தானத்தை பெறும் பொழுது ஐயப்பன் புலிய பல இடத்துல விட்டு ஐயப்பன் சொல்றாரு, படிகளில் ஏறி இறங்கும் பொழுது படி வரைக்கும் இனி எல்லாருமே சார் திட்டுறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதனால என்னை இந்த ஒரு அரிய வாய்ப்பு கொடுத்து இந்த மேடையில் என்னை மீண்டும் மறுமுறை என்னை பிரவேசித்து முதல் பேச்சாளராக அறிவித்த எங்க ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இன்னும் வாய்ப்பு கடைசி நேரத்தில் இருந்துச்சுன்னா அந்த 5 நிமிஷத்தை நல்ல ஒரு யாருமே சொல்லாத ஒரு கதாபாத்திரத்தோட நான் சொல்ல வருகிறேன். நன்றி, வணக்கம்.
புலிக்கதை, புது கதை.
அருமையாக பேசி நமது ஐயா அவர்களுக்கு வேலூர் ஜோதிட ஆராய்ச்சி சங்க சார்பாக இந்த கதரடை பொன்னடையாக அணியப்படுகிறது.
நல்லா
கதிராடை.
இன்றைய இன்னைக்கு தேதி முக்கியமான நாள்ல என்னைய முதல் பேச்சாளர் ஆயிடுச்சு. நானும் குடியரசு வாங்கிட்டேன். உங்ககிட்ட எல்லாரும் குடியரசு வாங்கின மாதிரி சுதந்திரம் வாங்கிட்டேன். அதனால சோழ குடியரசுங்கிறது பெருமை எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனா மீண்டும் ஒரு முறை இந்த பாராச்சோடு ஆராய்ச்சி வளர் சங்கத்திற்கு நான் மீண்டும் ஒருமுறை கடமை இந்த பேச்சை நிறைவு எனக்கு பிடித்த அடுத்த பேச்சாளர் அழைக்க நான் ஆயத்தமாக உள்ளேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நல்ல சிறப்பா புலி கதையெல்லாம் சொன்னீங்க. ஆமா, ஆனா எங்களுக்கு வந்து புலிதான் ஐயப்ப வாகனம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். சவுண்ட் இல்ல.